மீனராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் என்னன்னு பார்ப்போம். இந்த வாரம் வந்து நீங்கள் ஏதாவது ஒரு பாயிண்ட் சொல்கிறீங்க, அந்த பாயிண்ட்டை யாரும் அக்செப்ட் பண்ணலை அப்படின்னா அந்த பாயிண்ட்டை வந்து நீங்கள் ஏன் சொன்னீங்க, எதனால இது கரெக்டு அப்படின்னு அது வந்து சண்டை கட்டி அந்த பாயிண்ட்டை ப்ரூஃப் பண்ணுவீங்க. அது நீங்கள் ப்ரூஃப் பண்ணுறது கடைசியில் நல்ல விதமாக தான் உங்களுக்கு வந்து முடியும். ஸோ அதனால வந்து எந்த தப்பும் இல்லை. ஏன்னா நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து ரொம்ப அனலைஸ் பண்ணி சொல்கிறீங்க. ஸோ அதனால ஏன்னா இவ்வளோ எஃபர்ட்ஸ் போட்டு சொல்கிறவங்களுக்கும் சும்மா பேச்சு வாக்கில் ஆமா இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கும் வித்தியாசம் இருக்கும்ல. ஸோ உங்களோட எஃபர்ட்ஸ் நீங்கள் போடுறது அது உங்களோட ஆஃபீஸாக ஒர்க்காக வீடாக இருந்தாலும் சரி எங்கேயுமே வந்து வேஸ்ட் ஆகாது. அதே மாதிரி பயங்கர உங்களுக்கு ஒரு டிஃபென்சிவ் மோடு வந்து இந்த வாரம் இருக்கும். ஸோ உங்ககிட்ட யாருமே வந்து பெருசு பெருசாக வந்து எதிர்த்து பேசி உங்ககிட்ட வந்து போராட முடியாது. அவங்களே வந்து அக்செப்ட் பண்ணிக்குவாங்க, சரி இவங்க சொல்கிறது கரெக்டாக தான் இருக்கும்னு அப்படியே அக்செப்ட் பண்ணிட்டு சைலண்ட்டாக போகிறத வந்து நீங்களே பார்ப்பீங்க. உங்களுக்கு உண்டான angel number one two one two. Comment செக்ஷனில் one two one two angel number type பண்ணுங்கள். Thank you.